வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கே. இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள தரமான சம்பவம் இருக்குது. முக்கியமா இந்த சம்பவம் நம்ம எதிர்பார்த்த சம்பவம். ஏன்னா இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே நம்ம எல்லாம் ஒரு லைவ்ல பேசியிருந்தோம் ப்ரோ, இந்த வாரம் மட்டும் நம்ம விஜே பாருக்கும் Diwagar அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா வீடு பார்க்க நல்லா இருக்கும் ப்ரோ, ஒரு மாதிரி பத்தி எரியும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டா எப்படி இருக்கணும்னு பார்க்கணும் ப்ரோன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்மளாம் பேசிட்டு இருந்தோம், அது நடந்துருச்சோ. ஸோ பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல தான் அந்த சண்டையை காமிக்கிறாங்க. இந்த ப்ரோமோ வந்து முதல் ப்ரோமோக்கான ஒரு கண்டினியூட்டி தான். ஸோ இந்த வீட்டுக்குள்ள வந்து வீக்லி டாஸ்கா ஜூஸ் ஃபேக்டரின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், நேத்துல இருந்து போயிட்டு இருக்குது. அந்த டாஸ்க்ல முதல் ப்ரோமோல ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. நம்ம ஆதிரை அவர்கள் வந்து அவங்களுக்கான பாட்டில்ஸை கொண்டு கொடுப்பாங்க. எப்படி ஆதிரை அவர்கள் வந்து தன்னோட ஜூஸ் பாட்டில்ஸ் எல்லாம் மொத்தமா போய் கொடுப்பாங்க. பட் கியூசி பாக்குற இந்த ரெண்டு பேரும் யாரு, நம்ம Diwagar விஜே பாரு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ஓவரா பண்றாங்க. என்னன்னா எல்லா பாட்டிலும் ரிஜெக்ட், லைட்டா ஸ்கிராச் ரிஜெக்ட், தண்ணி கலர் சரியில்லை ரிஜெக்ட், டேஸ்ட் ரொம்ப இனிப்பா இருக்கா ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா, இது ஆக்சுவலா நேத்தே நடந்துச்சு. நேத்தே பார்த்துருப்பீங்க, 10 பாட்டில் கொடுத்தா 9 பாட்டில் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, ஒரே ஒரு பாட்டில் தான் செலக்ட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில முதல் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க, நம்ம ஆதிரை அவர்கள் ஏகப்பட்ட பாட்டில்ஸை கொடுக்குறாங்க. பட் விஜே பாரு எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அதுலேயே ஆதிரை அவர்கள் சண்டையை போட்டு ஜூஸ் எல்லாம் தள்ளி விட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பஞ்சாயத்தை பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த பஞ்சாயத்து ஒருபடி மேலே போயிட்டு வெடிக்க ஆரம்பிச்சு நாங்கள் வந்து போராட்டம் பண்ண போறோம்லாம் போயிருப்பாங்க. இது கேரள நம்ம கலவரம் வண்டு ஒன்று பறந்து வந்துச்சா பாத்தீங்களா இல்லையா? கலையரசனை தான் சொல்றேன். அவர் எங்க இருந்தோ பறந்து வந்து என்னடா ஒன் சைடா பண்றீங்களா, ஃபேவரட்டிசம் பாக்குறீங்களா, பயாஸ்டா இருக்கீங்களான்னு சொல்லி டேபிளுக்கு எல்லாம் மிதிச்சு பறக்க விட்டுட்டு இருந்தாப்ல. கலையரசனுக்கு கோவம் வருமா என்ன? வேற லெவல் வேற லெவல் போக. ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டே நம்ம முதல் ப்ரோமோல பார்த்திருப்போம். அந்த ப்ரோமோக்கான ஒரு கண்டினியூட்டி தான் இரண்டாவது ப்ரோமோ. அப்ப இதுல எப்படி எனக்கு தெரியுதுன்னா, இவங்க ஸ்கோர் போடுறாங்க. ஓகேவா, ஸ்கோர் போட ட்ரை பண்ணியிருக்காங்க. யாரோ ஒருத்தவங்களுக்கான பாட்டில் செலெக்ஷன்ல நம்ம Diwagar அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, எக்ஸ்ட்ரா மார்க் போடலாம், 2 பாட்டில் எக்ஸ்ட்ரா செலக்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை போயிருக்கும். அது விஜே பார்வால ஏத்துக்க முடியாம நான் சொல்றதா நீ செய்யணும், அது ரிஜெக்ட்னா ரிஜெக்ட், உன் இஷ்டத்துக்கு என்னால் மார்க் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்ல சண்டை போட ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் பயம் வந்திருக்கும் அவருக்கு. ஆஹா இவங்க ஏதோ பண்றாங்கடா, நம்ம வேணா 2 பாட்டில செலக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தண்ணி பழம் செலக்ட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. ஆனா விஜே பாரு செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நின்றுப்பாங்க. ஏன்னா விஜே பாருக்கு காலைல வீட்டுக்கு ஒரு பஞ்சாயத்து, இப்பதான் லைவ்ல வந்து ஆக்சுவலா ஒரு பஞ்சாயத்து போச்சு. அது என்ன பஞ்சாயத்துங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்சம் எஃப்ஜே வந்து கொஞ்சம் ஓவரா துள்ளுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா மறக்காம போய் கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள வந்துடுறேன். ஸோ அந்த இடத்துல எல்லா பாட்டில்ஸையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப Diwagar வந்து ஏதோ பாட்டில் செலக்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம விஜே பாரு செலக்ட் பண்ண முடியாது, அப்பெல்லாம் பண்ண முடியாது, அப்பெல்லாம் பண்ண முடியாதுன்னு சண்டையை போட்டிருக்காங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல வெடிச்சிட்டு போல. ஓகேவா, அது ஒரு கட்டத்துக்கு மேல வெடிச்சிட்டு அது எப்படி வெடிச்சிருக்கோம்னு சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச அந்த கூட்டத்துக்கு முன்னாடி Diwagar வந்து இவ்வளவு செலக்ட் பண்ணலாம், அவ்வளவு செலக்ட் பண்ணலாம், எல்லாம் நல்லா தான் இருக்கு, இவங்களுக்கு நம்ம மார்க் கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. விஜே பாரு கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஃப்ரண்ட்ல அந்த கிரௌட் என்ன பண்ணிருக்கோம்னா Diwagarக்கு சப்போர்ட் பண்ணி கத்திருப்பாங்க, Diwagar சூப்பர்னே சூப்பர்னே. அதை ஏத்துக்க முடியாம விஜே பாரு அந்த இடத்துல நான் பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கணும், நான் பண்ண முடியாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த இடத்துல கத்துறாங்க. கத்திட்டு ஒரு வார்த்தையை வேற விடுறாங்க, உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணிருக்கேன் தெரியுமா, உனக்காக நான் இந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணிருக்கேன் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
நான் ஒண்ணு கேட்கணும், இந்த வீட்டில் நீங்க Diwagarக்காக என்ன பண்ணீங்க? அவர் எந்த இடத்துலையும் காப்பாற்றல, எங்கேயுமே காப்பாற்றல. அவர் மேல பிரச்சனை வந்தா கூட யாராவது கூட்டமாக உட்காந்து பேசும்போது அவர் அப்படித்தான் பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காருன்னு தான் நீங்க பேசியிருக்கீங்க. அவரை நீங்க காப்பாற்றவும் இல்லை, அவரை உங்க கூட சும்மா தான் வச்சிருக்கீங்க. அவரை பத்தி நீங்களே பின்னாடி பேசியிருக்கீங்க. போன வாரம் 3 மணி பிரமோல ஒன்று கலகரசண்டா உட்காந்து பேசுனீங்களே, Diwagar அங்கே எங்கேயுமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு, அந்த ஆள் சரியில்லை, அவர்கிட்ட பேசக்கூடாது அப்படிலாம் பேசுனீங்களே. ஸோ நீங்களே அப்படி ஒரு பச்சோந்தி வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகேவா? நீங்களே அங்கே எங்கேமா மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு அவன் பிடிச்சா அவன், இவன் பிடிச்சா இவன், இவன் நம்ம பிளாக் லிஸ்ட், அவன் நம்ம ஃபோன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு லிஸ்ட் வேற போட்டு வச்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் நீங்க இந்த வீட்டுக்குள்ள யாருக்குமே நல்லது பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. இவ Diwagarக்கு என்னெல்லாம் பண்ண உனக்கு தெரியுமான்னு ஒரு கொஸ்டின் பண்றாங்க. நீங்க எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. இப்போ அந்த இடத்துல பாரு, நல்லா பண்ண முடியாது, தேவைன்னா நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டேபிள் அடிச்சுட்டு போறாங்க. அடிச்சுட்டு போகும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல இருந்து யாரோ சிரிச்சுட்டு அக்கா நீங்க பண்ணுங்கக்கான்னு யாரோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நம்ம வியாபாரிகள் சங்கத்திலேருந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னோன்னு அக்கா கோவப்பட்டு போடா பண்ண முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கோவப்பட்டு விறு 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 நடந்து போறாங்க. நம்ம தண்ணி பழம் பாவம், தண்ணி பழம் மனுஷன் பாவம். அந்த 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 பேடை தூக்கிட்டு பாரு இல்ல பாரு நீ சொல்றதானே பாரு நான் மார்க் போடுறேன், பாரு பாரு இப்படி பண்ணாத பாரு, பாரு வா பாரு செல்லம் தங்கம் நான் வேணா கல்யாணம் பண்ணிக்கலாமா நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டே போறாப்புல. பாரு போயா போயா நான் பண்ண முடியாது போயா போயான்னு கத்திக்கிட்டே அப்படி பெட்ரூம்குள்ள போறாங்க. ஸோ இவங்க கத்துற சீன்லேயே தெரியுது, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சேர்ந்து Diwagarக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்து தூக்கி வச்சு அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. அதை ஏத்துக்க முடியாம தான் நம்ம அக்கா வந்து இந்த இடத்துல வெடிச்சு இப்படி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடியே போறாரு, நீ சொல்றதானமா போடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தானமா பண்றோம், பிளீஸ்மா வாமா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் துரத்திட்டே போறாப்புல. பட் இருந்தாலும் விஜய் பாரு முடியாது போயா நீ தூர அப்படின்னு சொல்லிட்டு மைக்கெல்லாம் கழட்டி வீசுறாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அக்கா வந்து உச்சக்கட்டத்தை தொட்டுட்டாங்க, அவ்வளவுதான். இனி யாராலே அடக்க முடியாது அக்காவை. அக்கா எல்லாத்தையும் கழட்டி வீசிட்டு போட முடியாது நான் போட முடியாது தூர போடாங்கிட்டு அப்படின்ற மாதிரி அக்கா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் நம்ம தண்ணி போல பக்கத்துல போனா அக்கா அடிச்சுருவா போலன்னு சொல்லிட்டு தள்ளி இருந்து இல்லம்மா பாரு ஏன் மாதிரி பண்ற, அவங்களும் நம்ம ஆட்கள் தானம்மா, அவங்களுக்கு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அக்கா அங்க இருந்து வார்த்தை விடுறாங்க. ஆமா நீ பண்ணுவ, உனக்கு அவனை எக்ஸ்ட்ரா சோறு போடுறான்னு நீ பண்ற, சோத்தை தின்னுட்டு நீ என்ன வேணா பண்ணு அப்படின்ற மாதிரி வார்த்தை விடுறாங்க. இது தப்பு தானே, இது ஒரு தப்பு தானே. இது வந்து ரொம்ப தவறான வார்த்தை. அவர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றாரு சாப்பிடல அதெல்லாம் அவரோட விருப்பம், அவங்க கொடுக்கறது அவங்களோட விருப்பம், கொடுக்குறாங்க சாப்பிட்றாங்க, இவர் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாம் மியூச்சுவலாக போயிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது என்ன சாப்பாடு திட்டு வந்து வைக்கிறீங்க? அதில் தான் தண்ணி பழம் டென்ஷன் ஆயிட்டாரு. தண்ணி பழம் ஒரு மாதிரி காட்சிலா மோடுக்கு வந்து தூரப்பட அங்கிட்ட அப்படின்னு மாதிரி சேரக்கரெல்லாம் பொத்துட்டு போறாப்ல. உனக்கு மட்டும் தனியாக சமைக்கலையா, உனக்கு மட்டும் தனியாக பண்ணலையா, என்ன என்ன மட்டும் சொல்லிட்டு இருக்கா, உனக்கு தான் தனியாக பண்ணிருந்து, உனக்கு எவ்வளோ பார்த்து பார்த்து எக்ஸ்ட்ரா பண்றாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு மாதிரி அடிக்க பாஞ்சு போறாப்ல. அதுக்கு மேல அங்க இருந்தா விஜய் பாருக்கு அடி விழுந்துரும் நினைச்சிட்டாங்க போல. விஜய் பாரு எந்திரிச்சு ஓ போயா ஓ போயா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து விறு விறு விறுவிறுன்னு வெளியே போயிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம தண்ணி பழம் விடல, தண்ணி பழம் விடவே இல்லை, பின்னாடியே போறாங்க. உனக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணலையா, எவ்வளவு எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க, புரியலாம் எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்களா இல்லையா, என்ன வாய் பேசுற சீன் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வச்சு பொழக்கிறாப்புல. கரெக்டான கொஸ்டினோ இல்லையோ, இந்த வீட்டுக்குள்ள வந்து நான் வந்து எகிட்டேரியனா மாதிரி, அது பேர் அப்படி தானே சொல்லுவாங்க. நான் முட்டை மட்டும் சாப்பிடுவேன் ஆனால் வெஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் என்னது? எகிட்டேரியனா எஜிடேரியனா ஏதோ சொல்லுவாங்க. சார் எனக்கு தெரியல வாய்ஸ், எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ் மட்டும் தான். ஓகேவா? ஸோ அக்கா வந்து அப்படி மாறிட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால அக்கா வந்து அப்பப்போ வெஜ் சமைச்சு கேட்பாங்க. இப்போ டீலக்ஸ் ரூம்ல இருந்தாங்களா போன வாரம், அந்த டைம்ல நான்வெஜ் ஃபுட் வந்தாலே அக்கா உடனே போயிட்டு அதை போட்டு நமக்கு ஒரு பொரியல், இதை போட்டு நமக்கு ஒரு ஃப்ரை, அதை போட்டு கிண்டி நமக்கு ஒரு குழம்பு மாதிரி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வேலை வாங்கினாங்க. அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செஞ்சு தான் கொடுத்தாங்க. ஓகேவா? அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செஞ்சு கொடுக்க தான் செஞ்சாங்க. அதை தான் அண்ணன் அங்கே போய் உடைக்கிறாங்க. உனக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பொரியல்லாம் பண்ணி கொடுக்கலையா, அந்த பொரியெல்லாம் எனக்கு கொடுக்கவே இல்லை, உனக்கு மட்டும் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் பயங்கரமாக சண்டையை போடுறாங்க. அக்கா வந்து போயா போயா அப்படின்னு சொல்லிட்டு உதறிட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், வெளியே நடந்து போயிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல யார் மேலே தப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஒன்று, ஓகேவா? ஏன்னா கியூசி அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஜே பார் மேலேயும் தப்பு இருக்கு. ரெண்டு பேர் ரெண்டு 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 வகையான தப்பு இந்த இதில் இருக்கு. ஒன்று, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி முடிவெடுத்து இவ்வளோதான் மார்க் அவ்வளோதான் மார்க்குன்னு கொடுத்துருக்கணும். பட் எல்லார் முன்னிலையும் Diwagar மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பண்ணாருன்னா கண்டிப்பாக அது ஆட்டோமேட்டிக்காக விஜே பாருக்கு நெகட்டிவாக கிரியேட் பண்ணும். அப்போ விஜே பார் தான் இதில் இருந்து கிண்டுறாளான்னு சொல்லிட்டு விஜே பாருக்கு ஒரு நெகட்டிவாக கிரியேட் பண்ணும். அதை யோசிச்சு தான் விஜே பார் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ அது தப்பு. ரெண்டாவது, விஜே பாரு இன்னைக்கு காலைல நடந்த பிரச்சனைகளை மனசில் வச்சுட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படி தோணுது. காலைல என்ன ஏகப்பட்ட பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள போச்சு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் இந்த மாதிரி போட்டு உடச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் பண்ணது, ரிஜெக்ட் ரிஜெக்ட் அப்படி. ஸோ அப்படி இருக்கும்போது வியாபாரிகளுக்கும் கோவம் வரும்ல. அவங்க கஷ்டப்பட்டு பாட்டில் எடுத்துகிட்டு வர வச்சு அதை கழுவி தொடச்சி ஜூஸ் அடைச்சி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஒரு டாஸ்க்குங்கும்போது அவங்க இறங்கி பண்ணுறாங்க. நீங்கள் சொகுசாக உட்காந்துட்டு இப்படி பார்த்துட்டு ரிஜெக்ட் ஆ ரிஜெக்ட் ஆ ரிஜெக்ட் அப்படின்னா எப்படி? ஜூஸ் அப்படிங்கிறது ஒரு அண்டால ஒரே ஒரு தடவை தான் கலக்குறாங்க. கலக்கி மொத்தமாக அடைச்சி கொடுக்குறாங்க. ஒரு ரவுண்டு வந்து ஒரு தடவை தான் கலக்குவாங்க. அடுத்த ரவுண்டு தான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி திருப்பி சீனி எக்ஸ்ட்ரா போட்டு எசன்ஸ் அதிகமாக போட்டு பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அண்டால தான் வரும். அப்போ எல்லா பாட்டிலையும் திறந்து திறந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஓகேவா? எல்லா பாட்டிலையும் திறந்து திறந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த விஷயத்தை அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பயங்கரமாக வெடிச்சிருக்குது. பட் நல்லா இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது நல்லா இருக்குது. வீட்டுக்கு ஆதிரையர்கள் கைத்தட்டி சிரிக்கிறாங்க, எல்லாரும் விசில் அடிக்கிறாங்க, பயங்கரமாக இருக்குது. பட் எனக்கு என்னன்னா, இவ்வளோ வேணாங்க, வன்மம் இவ்வளோ காட்டக்கூடாது. ஒருத்தவங்க சண்டை போடுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வன்மத்தை இங்கே உட்காந்து காட்டக்கூடாது, அது ரொம்ப தவறு. அதில் ஆதிரை அவர்கள்லாம் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. இதுதான் ஆதிரை அவர்களுக்கான ரியல் ஃபேஸாக எனக்கு தோணுது. இதில் பரவாயில்ல, துஷார் கூட பரவாயில்ல எனக்கு தோணுது. முக்கியமாக சபரி, ஐயோ அவர்லாம் ஏ அப்படின்ன மாதிரி இது பண்ணி சிரிக்கிறாப்புல. எனக்கு தெரியும் சபரி ப்ரோ, நீ இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ நடிச்சிட்டு இருக்க, உனக்குள்ள இந்த இருக்க இந்த கேரக்டர் நீ வெளியே கொண்டு வர மாட்டேங்க. வெளியே கொண்டு வர அன்னைக்கு மாட்டிப்ப, பார்ப்போம், கண்டிப்பாக மாட்டுவார், எங்கே போயிட போறாரு. பட் என்ன, அவருக்கு அழகாக ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஒரு 40 நாள் நீ இப்படியே சுற்றி நல்ல மாதிரி, அதுக்கப்புறம் வச்சிருக்க ஓட்டுக்களை வச்சு இன்னொரு 80 நாள் வந்துடலாம். ஸோ அப்படியே ஃபைனல் வச்சு கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல. அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம். இந்த சண்டையை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, யார் மேலே தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த சண்டையில உண்மையாகவே ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா Diwagarக்கு ரொம்ப நல்லது. வரப்போற நாட்கள்ல நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்து நல்லபடியாக இருப்பார். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.